இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருக்கு பாருங்களேன், அதுதான் ஸ்டெப் ஆஃப் ஃபெய்த்னு. நம்ம அப்படியே சும்மா உட்கார்ந்து இருப்பாரு, கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், இனி கண்ட எகிப்தியனை நான் பார்க்கறது இல்லை அப்படின்னு உட்கார்ந்து விசுவாசத்தோட உட்கார்ந்து இருக்கிற பிரதர்னா ஆண்டவர் பார்த்து சொல்லுவார், நீ என்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்கியே, ப்ரே பண்ணிட்டு சும்மா இருப்ப, நான் போய் யுத்தம் பண்ணுவேனா, மூவ் ஆன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் ஒரு கிளைமேக்ஸ். இந்த வனாந்திர பயணத்திலே இஸ்ரவேல் மக்கள் போகிறாங்க. முன்புறமாக பார்க்கும் பொழுது செங்கடல் இருக்கின்றது, பின்புறமாக திரும்பி பார்க்கும் பொழுது பார்வோனுடைய ரதங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தப்பிச்சு போறதுக்கு வழியே இல்லை. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்த்து மோசே அவங்க கதறாங்க, எங்களுக்கு எகிப்துல பிரேத குழி இல்லைன்னு கொண்டு வந்து இங்க வனாந்தரத்துல பிரேதம் பிரேத குழிகள்ல புதைக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது மோசே சொல்லுகிறார், இன்றைக்கு நீங்க கர்த்தர் செய்கின்ற யுத்தத்தை பார்க்க போகிறீர்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசமா சொல்றார் கர்த்தர். பதிமூன்றாவது வசனத்தின் இரண்டாவது பாகத்திலே யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். எவ்வளவு ஒரு விசுவாசமான ஒரு அறிக்கை பாருங்க. இன்றைக்கு கண்ட எகிப்தியனை நீங்க என்னைக்கும் பார்க்க மாட்டீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அடுத்த வசனத்துல சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். ஃபேண்டாஸ்டிக்! எவ்வளவு பெரிய விசுவாச அறிக்கை பாருங்க. ஆனா இது எல்லாம் சொல்லிட்டு நாம பல நேரங்கள்ல இந்த இந்த வசனத்தை தனித்தனியா எடுத்து நாம போட்டு வீட்டுல கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் அப்படின்னு நாம வீட்டுல சும்மா இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, அதுக்கு முன்பாக இனி கண்ட எகிப்தியரை நான் காண மாட்டேன், ஆகவே நான் சும்மா உட்கார்ந்து இருப்பேன். நோ. அடுத்த வசனம், we should understand the context. அந்த கான்டெக்ஸ்ட் முழுவதுமா படிக்கணும். அடுத்த வசனத்துல சொல்றாரு, அப்பொழுது கர்த்தர், இதெல்லாம் அவங்களுக்கு பேசிட்டாரு, பிரசங்கம் பண்ணிட்டாரு அவங்களுக்கு. அதுக்கப்புறமா திரும்பி கர்த்தர் மோசே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன கேட்கிறாரு. பதினைஞ்சாவது வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்துல முறையிடுகிறது என்ன? Why are you praying now to me? புறப்பட்டு போங்கள், மூவ் ஆன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருக்கு பாருங்களேன், அதுதான் ஸ்டெப் ஆஃப் ஃபெய்த்னு. நம்ம அப்படியே சும்மா உட்கார்ந்து இருப்பாரு, கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், இனி கண்ட எகிப்தியனை நான் பார்க்கறது இல்லை அப்படின்னு உட்கார்ந்து விசுவாசத்தோட உட்கார்ந்து இருக்கிற பிரதர்னா ஆண்டவர் பார்த்து சொல்லுவார், நீ என்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்கியே, ப்ரே பண்ணிட்டு சும்மா இருப்ப, நான் போய் யுத்தம் பண்ணுவேனா, மூவ் ஆன் என்று சொல்லுகிறார். அப்ப என்ன நடக்கிறது தெரியுங்களா பிரியமானவர்களே? முன்னாடி போயிட்டு இருந்த தூதர்கள், தேவ தூதர் பின்னாடி வர ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னாடி போயிருந்த மேகஸ்தம்பம் பின்னாடி வர ஆரம்பிச்சிச்சு. பின்னாடி வரும்போது இஸ்ரவேல் மக்களுக்கும் பார்வோனுடைய படைக்கும் நடுவாக வந்து விட்டது. அதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி. நீங்க போங்க, கடவுள் உன் கையில இருக்கிறது என்ன கோலை, அதை நீட்டு, செங்கடல் இரண்டாக பிரிக்கிறது பிரிக்கிறது. பிரிந்த பிறகு பாருங்க, வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். சயறு சகதி கூட இல்லை, வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். எந்த இடத்துல நீங்க கடந்து போனீங்களோ அதே இடத்தை அவங்க பார்க்க கூட முடியாதபடி மேகஸ்தம்பம் அவர்கள் கண்களை மறைத்து விட்டது. தேவ தூதர்கள் உங்களுக்கு பின்பாக நின்று அவர்களுக்கு முன்பாக யுத்தம் பண்ணுகிறார். நீங்க கடந்து போன கடைசி நபர் போன பிறகு அதே இடத்துல அவர்களை மூழ்கடிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். ஆகவே let's move on in our faith. Let's just not keep confessing our faith. விசுவாச அறிக்கை செய்வது நல்லது, ஆனால் விசுவாசத்தோடு நடைப்பயணத்தை தொடர வேண்டும். நான் தொடராம இருப்பேனே ஆனால் என் விசுவாசம் விருதாவாயிருக்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. இன்றைக்கு கிரியை செய்வோம். கர்த்தர் உங்களை எங்கே வைத்திருக்கிறாரோ அங்கே உங்களுக்கு எதிராக எந்த எகிப்து இருந்தாலும், பின்னாடி இருந்தாலும் முன்னாடி இருந்தாலும் கவலைப்படாம take the step of faith, move on, move on and God will lead us. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, help us to move on in our lives, Lord. பல நேரத்துல புலம்பிட்டே உட்கார்ந்து ஆண்டவரே நாங்க அழுது கொண்டு இருக்கின்றோம், நீங்க யுத்தம் பண்ணுவீங்க, நாங்க கண்ட எகிப்தரை காண பார்க்க மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு எங்களை ஆண்டவரே புறப்பட்டு போங்கள் என்று சொன்னீரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் நாங்கள் ஜெபித்து இந்த ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.